ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 6.1ல் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ள போக்குவரத்து விதியினை விளக்கும் செயல்வழி படத்தில் அம்புக்குறிகளை பயன்படுத்தி நிரப்பவும். இதுதான் கொஷின். பிளாக்ல எழுதியிருக்கிறது எல்லாமே கொஷின். நம்ம ப்ளூவில் அம்புக்குறி போடுறதெல்லாம் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், செயல் வழி படம் ஆரம்பம்னு சொல்கிறாங்க. நான் பென்சிலில் போட்டேன்னா உங்களுக்கு புரியாது, அதனால அம்புக்குறி நம்ம ப்ளூலேயே போடுறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்புக்குறி இங்கே வரும். இது ஆன்சர் அம்புக்குறி. அடுத்த அம்புக்குறி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதுக்கு வரும், இப்படி வரும். அடுத்த அம்புக்குறி இதுலேருந்து இதுக்கு போகும். அப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே இல்லைன்னு எழுதணும் நம்ம. அதுக்கப்புறம் இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு அம்புக்குறி இதுலேருந்து இதுக்கு வரும். அப்போ இது ஆமுன்னு வரும் இங்கே. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது கடைசியாக மூணுத்துலேருந்து இதே நம்ம இணைச்சிடணும். இறுதி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நான் இந்த மாதிரி அம்புக்குறி போட்டது எல்லாமே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?